வணக்கம். இன்னைக்கு நாம அமெரிக்க பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான ஒரு பெரிய சவாலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்கு அடிப்படையா இருக்கிறது ஜார்ஜ்டவுன் பல்கலைக்கழகத்தோட கல்வி மற்றும் தொழிலாளர் மையம், அதாவது CEW, அவங்க வெளியிட்டிருக்கிற ஒரு புதிய அறிக்கை.
ஆமாங்க.
இந்த அறிக்கையில ரொம்ப முக்கியமா சொல்ற விஷயம் என்னன்னா, 2032க்குள்ள அமெரிக்காவுக்கு உயர்நிலை பள்ளிக்கு மேல படிச்சவங்க இல்லனா அதுக்குரிய பயிற்சி எடுத்தவங்கன்னு கிட்டத்தட்ட 5.25 மில்லியன் கூடுதல் தொழிலாளர்கள் தேவைப்படுவாங்களாம்.
5.25 மில்லியன்.
அதுலயும் குறிப்பா இதுல 4.5 மில்லியன் பேருக்கு குறைஞ்சது ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரியாவது வேணும்னு சொல்றாங்க.
ஆமா, அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ இவ்வளவு பெரிய திறன் பற்றாக்குறை இது எப்படி வருது, ஏன் வருது, எந்தெந்த வேலைகள் இதனால ரொம்ப பாதிக்கப்படும், அப்புறம் இதுக்கு தீர்வுகள் என்ன, இது எல்லாம் கொஞ்சம் விரிவா அலசி பார்க்கலாம். இது உங்களுக்கும் சில யோசனைகளை தரும்னு நம்புறேன். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த ஒட்டுமொத்த கணக்கை பார்ப்போம், பெரிய படம் எப்படி இருக்குன்னு.
சரி.
2024ல இருந்து 2032 வரைக்கும் இப்போ வேலையில இருக்கிற நல்ல படிச்ச அனுபவம் வாய்ந்த தொழிலாளர்கள் சுமார் 18.4 மில்லியன் பேர் ரிட்டையர் ஆக போறாங்களாம்.
ஓஹோ, 18.4 மில்லியன், பெரிய நம்பர்.
ஆமா. ஆனா அதே சமயத்துல அதே மாதிரி படிப்பு தகுதியோட மார்க்கெட்டுக்குள்ள வர்ற இளைய தலைமுறை அவங்க வெறும் 13.8 மில்லியன் பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
அப்போ அங்கேயே ஒரு பெரிய கேப் இருக்கு.
அதேதான். இது பத்தாதுன்னு இதே காலகட்டத்துல ஒரு 685,000 புதிய வேலைகளும் உருவாகும்னு எதிர்பார்க்கறாங்க. அதுக்கும் நல்ல படிப்பு பயிற்சி தேவைப்படும். ஆஹா, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா அந்த 5.25 மில்லியன் தொழிலாளர் பற்றாக்குறை வருது.
இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. என்ன மாதிரியான கல்வி தேவைப்படுதுங்கிறது. நீங்க சொன்னீங்க இல்லையா, 5.25 மில்லியன் பற்றாக்குறைன்னு.
ஆமா.
அதுல 4.5 மில்லியன், கிட்டத்தட்ட 85% பேருக்கு குறைஞ்சது இளங்கலை பட்டம், பேச்சுலர்ஸ் டிகிரி இல்லனா அதுக்கு மேல படிப்பு வேணும்னு சொல்றாங்க.
அப்படியா? 85%?
ஆமா. இது எதை காட்டுதுன்னா, பொருளாதாரம் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆயிக்கிட்டே வருது. உயர்நிலை திறன்கள், ஹையர் ஸ்கில்ஸோட தேவை ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. சும்மா வேலைக்கு ஆள் தேவைங்கிறது வேற, ஆனா அந்த வேலைக்கு டிகிரி கட்டாயங்கிறது அது பெரிய விஷயம் இல்லையா?
உண்மைதான். சரி, அப்போ இது ஏன் நடக்குது? முக்கியமான காரணங்கள் என்னவா இருக்கும்? இந்த நீங்க சொன்ன மாதிரி அனுபவம் உள்ளவங்க ஓய்வு பெறாங்க, புதுசா வர்றவங்க எண்ணிக்கை பத்தல, அப்புறம் புதுசா உருவாகிற வேலைகளுக்கு இன்னும் கூடுதலான திறன்கள் தேவைப்படுது. இதுதான் முக்கிய காரணங்கள்னு நினைக்கிறேன்.
ஆனா
இந்த CEW அறிக்கையோட தலைப்பே அதைத்தான் சொல்லுது, "Falling Behind: How Skill Shortages Threaten Future Jobsனு. அதாவது பின்தங்கி போறோம், இந்த திறன் பற்றாக்குறை எதிர்கால வேலைகளை எப்படி பயமுறுத்துதுன்னு இருக்கு. தலைப்பே கொஞ்சம் சீரியஸா இருக்கு.
கண்டிப்பா.
இதுல இன்னும் சில நுணுக்கமான விஷயங்கள் இருக்கு. அதாவது இப்போ இருக்கிற குடியேற்ற கொள்கைகள், இமிகிரேஷன் பாலிசிஸ் இருக்கு இல்லையா, அது கூட இந்த பிரச்சனைய இன்னும் கொஞ்சம் சிக்கலாக்குதுன்னு எனக்கு ரிப்போர்ட் சொல்லுது.
ஓ, எப்படி?
குறிப்பா என்ஜினியரிங் மாதிரி ஹைடெக் துறைகள்ல. அமெரிக்கா வந்து வெளிநாட்டுல இருந்து வர்ற திறமையாளர்களை ரொம்ப நம்பி இருக்கு. அதுல ஏதாவது சிக்கல் வந்தா இந்த பற்றாக்குறை இன்னும் அதிகமாகுது.
சரி சரி.
அதோட நர்சிங், டீச்சர் ட்ரைனிங் மாதிரி சில முக்கியமான படிப்புகள்ல காலேஜ்ல சேர்றவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டே வருது. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இதெல்லாம் ஒன்னா சேரும் போதுதான் இவ்ளோ பெரிய இடைவெளி உருவாகுது.
அப்போ இதுக்கு ஒரே காரணம் இல்ல, பல விஷயங்கள் ஒன்னா சேர்ந்து நடக்குது. சரி, இந்த அறிக்கை வந்து 171 தொழில்கள்ல பற்றாக்குறை வரும்னு சொல்லியிருந்தாலும் ஒரு 9 வேலைகளை ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்றாங்க.
ஆமா.
அது என்னன்னா accountants, lawyers, construction workers, doctors, engineers, managers, nurses, teachers, அப்புறம் ட்ரக் டிரைவர்ஸ். இதுல சிலது கொஞ்சம் விரிவா பார்ப்போமா? ஏன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
நிச்சயமா பார்க்கலாம்.
முதல்ல டீச்சர்ஸ், நர்சஸ் பத்தி பேசுவோம். இவங்க ரெண்டு பேருமே சமூகத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு நமக்கு தெரியும். அதனால இங்க பற்றாக்குறைனா அது ரொம்ப கவலையான விஷயம்.
ஆமா, ரொம்பவே.
2032க்குள்ள 611,000 டீச்சர்ஸ் பற்றாக்குறை இருக்குமா. நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு.
6.5 லட்சம் ஆசிரியர்கள் கம்மியா?
ஆமா. அதே மாதிரி 362,000 நர்ஸ் பிராக்டிஷனர்ஸ், ரிஜிஸ்டர்ட் நர்சஸ், அப்புறம் 42,000 LPNs, அதாவது லைசன்ஸ்ட் பிராக்டிக்கல் நர்சஸ் பற்றாக்குறை இருக்குமா.
அடேங்கப்பா.
இதுக்கு ஒரு பெரிய காரணம் கோவிட் சமயத்துல இவங்க பட்ட கஷ்டம், அந்த பேர்ன் அவுட். அதனால நிறைய பேர் வேலையை விட்டாங்க.
ஆமா, அது உண்மை.
அது மட்டும் இல்லாம இந்த நர்சிங், டீச்சிங் படிப்புகள்ல சேர்றவங்களும் குறைஞ்சிட்டாங்களாம். இது நம்ம கல்வி, சுகாதாரம் இந்த ரெண்டு சிஸ்டத்தோட அஸ்திவாரத்தை ஆட்டி பார்க்குற மாதிரி இல்லையா?
கண்டிப்பா. அதுலயும் இந்த நர்சிங் பற்றாக்குறையில இன்னொரு லேயர் இருக்கு. என்னன்னா, நர்சிங் காலேஜ்ல பாடம் நடத்துறதுக்கே ஆள் பற்றாக்குறை இருக்குதாம்.
என்னது?
Nursing instructors.
அப்படியா? ஏன் அப்படி?
ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஃபீல்டுல ஒரு நர்ஸ் சம்பாதிக்கிறத விட அவங்களுக்கு பாடம் சொல்ற ப்ரொஃபசர் சம்பளம் குறைவா இருக்கிறது ஒரு காரணமா இருக்கலாம்னு. இது ஒரு சிஸ்டமிக் பிரச்சனை பாருங்க.
ஓ.
யோசிச்சு பாருங்க, பாடம் நடத்தவே ஆள் இல்லைன்னா புது நர்ஸ்களை எப்படி உருவாக்க முடியும்? இது லாங் டேர்ம்ல ஹெல்த் கேர் சிஸ்டத்தையே பாதிக்கலாம்.
இது ரொம்ப பெரிய பிரச்சனை மாதிரி தெரியுது. சரி, அடுத்ததா மேனேஜர்கள்.
ஆமா, மேனேஜர்கள்.
இங்கதான் கணிக்கப்பட்ட பற்றாக்குறையிலேயே பெருசு இருக்கு. கிட்டத்தட்ட 2.9 மில்லியன். நம்பவே முடியலையே.
<laughs> 2.9 மில்லியன் ரொம்ப அதிகம்.
இது ஏதோ ஒரு பதவி இல்ல பாருங்க. சிஇஓக்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர்கள், ஃபைனான்ஸ் மேனேஜர்கள், ஜெனரல் மேனேஜர்கள்னு பல விதமான தலைமை பதவிகள் இதுல அடங்குது.
ஒரு நிறுவனம் நல்லா இயங்கணும்னா, சேலஞ்சை சமாளிச்சு கோல்ஸை அடையணும்னா இவங்க ரொம்ப முக்கியம். 2.9 மில்லியன் பற்றாக்குறைன்னா நிறுவனங்கள் எப்படி இயங்கும்?
அது மட்டும் இல்ல, இந்த பதவிகள்ல இப்ப இருக்கிறவங்கள்ல 56% பேர் குறைஞ்சது டிகிரி முடிச்சவங்க, 82% பேர் ஹை ஸ்கூலுக்கு மேல படிச்சவங்க.
ஓ, அப்போ நல்ல குவாலிஃபிகேஷன் தேவைப்படுது.
ஆமா, இதுவே காட்டுது இந்த பதவிகளுக்கு எவ்வளவு தகுதி தேவைன்னு. வெறும் அனுபவம் மட்டும் பத்தாது, முறையான கல்வி, மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு பற்றாக்குறை வரும்போது கம்பெனிகளோட வளர்ச்சி, அவங்களோட செயல்பாடு எல்லாமே பாதிக்கப்படும்.
சரி, அடுத்து இன்ஜினியர்ஸ், பொறியாளர்கள். இங்க 2,10,000 பேர் பற்றாக்குறைன்னு சொல்றாங்க. இதுவும் சின்ன நம்பர் இல்ல.
கண்டிப்பா இல்ல.
நாட்டோட இன்னோவேஷன், டெக்னாலஜி வளர்ச்சி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்குமே இன்ஜினியர்ஸ் அவசியம். இவங்க பற்றாக்குறை வந்தா அமெரிக்காவோட பொருளாதார வளர்ச்சி, குளோபல் காம்படிஷன் எல்லாமே அடிவாங்கும்.
நீங்க முன்னாடி சொன்னீங்க இல்லையா, இமிகிரேஷன் பாலிசின்னு.
ஆமா.
அதுக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. அமெரிக்கா எப்பவுமே டெக்னாலஜி ஃபீல்டுல வெளிநாட்டு திறமையாளர்களை நம்பி இருக்கு. அதுல பிரச்சனை வரும்போது இங்க பற்றாக்குறை தெரியுது.
ஓ, சரி.
ஆனா இது மட்டும் இல்ல, இன்னொரு பெரிய சவால் என்னன்னா, இந்த துறைகள்ல படிக்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் ஆர்வம் காட்டுற அமெரிக்க இளைஞர்களோட எண்ணிக்கை போதுமானதா இல்லைங்கிறது தான்.
அப்படியா?
ஆமா, இப்போ இருக்கிற முயற்சிகள் இந்த பற்றாக்குறைய சரி செய்ய பத்தாதுன்னு தோணுது. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஃபியூச்சர் டெக்னாலஜி தேவைகளை எப்படி சமாளிக்க போறோம்? வெறும் பாலிசி மாத்துனா போதுமா, இல்ல இளைஞர்களை இந்த பக்கம் இழுக்க வேற ஏதாவது செய்யணுமா?
அப்போ குடியேற்றம் ஒரு பக்கம், உள்நாட்டுல ஆர்வம் கம்மியா இருக்கிறது இன்னொரு பக்கம்னு ரெண்டு பிரச்சனை இருக்கு போல. சரி, இதெல்லாம் பெரும்பாலும் டிகிரி தேவைப்படுற வேலைகள். டிகிரி தேவைப்படாத வேலைகள்ல எப்படி இருக்கு நிலைமை?
அங்கேயும் பற்றாக்குறை இருக்கு.
ஆமா, அங்கேயும் கணிசமான பற்றாக்குறை இருக்குன்னு அறிக்கை சொல்லுது. Drivers, sales workers, truck drivers, இங்க 4,02,000 பேர் பற்றாக்குறை.
4 லட்சம் பேரா?
ஆமா. அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், கட்டுமான தொழிலாளர்கள், இங்க 200,000 பேர் பற்றாக்குறை. இந்த வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைதானே?
நிச்சயமா.
ஆனா ஒருவேளை வேலை நேரம் சரியில்லாம இருக்கிறது, இல்லைன்னா இளைய தலைமுறைக்கு இந்த வேலைகள் மேல பெரிய ஈர்ப்பு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால இங்கேயும் பற்றாக்குறை வருது. பொருளாதாரம் இயங்கணும்னா இந்த வேலைகளும் முக்கியம் தானே?
ரொம்ப முக்கியம். சப்ளை செயின், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இதனால பாதிக்கப்படும்.
சரி, இவ்வளவு பெரிய சவால்களை பார்த்தோம். இதெல்லாம் சமாளிக்க என்னதான் வழி? இந்த அறிக்கை ஏதாவது தீர்வுகள் சொல்லுதா?
சொல்லுது.
சொல்லுது. முதலாவதா labour force participation rate, LFPR, அதாவது தொழிலாளர் பங்கேற்பு விகிதம், அதை அதிகரிக்கணும்னு சொல்றாங்க.
அது என்னது?
அதாவது வேலை செய்யக்கூடிய வயசுல இருக்கிறவங்கள எத்தனை பேர் ஆக்டிவா வேலை செய்யறாங்க அல்லது வேலை தேடிட்டு இருக்கிறாங்கங்கிற கணக்கு.
சரி.
அமெரிக்கா 2000வது வருஷத்துல அவங்களோட பீக் LFPR 67.3% இருந்துச்சு.
அப்போ வேலையின்மை விகிதமும் கம்மியா 4.1% இருந்துச்சு. அந்த நிலைமைக்கு திரும்ப போக முடிஞ்சா தொழிலாளர் படையில 12 மில்லியன் பேர் கூடுதலா சேருவாங்களாம்.
12 மில்லியன் பேரா?
ஆமா. நம்ம கணக்குப்படி பற்றாக்குறை எவ்வளோ? 5.25 மில்லியன். ஆனா இப்படி செஞ்சா 12 மில்லியன் பேர் கிடைப்பாங்க. இது கேட்கவே சூப்பரா இருக்குல்ல? பற்றாக்குறையை விட டபுள் மடங்கு.
ஆமா, கேட்க நல்லதா இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ஆனால் இருக்குது.
என்னது?
இந்த 12 மில்லியன் பேர் வேலைக்கு தயாரா இருந்தாலும் அவங்கள 52%, அதாவது பாதிக்கு மேல, உயர்நிலை பள்ளிக்கு மேல முறையான படிப்பு அல்லது பயிற்சி இல்லாதவங்களா இருப்பாங்கன்னு இப்போதைய கணிப்புகள் சொல்லுது.
அட கடவுளே, அப்படியா?
ஆமா. அப்போ என்ன அர்த்தம்? ஆட்கள் கிடைச்சாலும் அவங்க கிட்ட இந்த நிறுவனங்களுக்கு தேவையான ஸ்கில்ஸ் இருக்காது.
அப்போ இந்த 12 மில்லியன் பேர் கிடைச்சும் பிரயோஜனம் இல்லையா? என்ன செய்யறது அப்போ?
அதுக்குத்தான் அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அவங்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கணும். ரீஸ்கேலிங், அப்ஸ்கில்லிங் சொல்றோம் இல்லையா, அது.
ஓ, ட்ரைனிங் கொடுக்கணும்.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். வெறும் நம்பர்ஸை ஏத்துறது பத்தாது, திறன்களையும் வளர்க்கணும். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ரிப்போர்ட் வந்து இந்த திறன் பற்றாக்குறைய ஒரு வாய்ப்பா பாக்குது.
வாய்ப்பாவா? எப்படி?
குறிப்பா குறைந்த வருமானமுள்ள குடும்பங்கள், ஓரங்கட்டப்பட்ட இனக்குழுக்கள்ல இருந்து வர மில்லியன் கணக்கான தொழிலாளர்களுக்கு பொருளாதார ரீதியா முன்னேற இது ஒரு நல்ல சான்ஸ் கொடுக்கும்னு சொல்றாங்க. அதே சமயம் அமெரிக்க நிறுவனங்களுக்கும் இதுவரைக்கும் அவங்க சரியா பயன்படுத்தாத ஒரு பெரிய திறமை கூட்டத்தை, அன்டாப்ட் டேலண்ட்ட அணுக இது உதவும்னு சொல்றாங்க. ப்ராப்ளம்த்த ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறது நல்ல விஷயம் தானே?
ஆமா, நல்ல கோணம் அது.
அதோட இந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. அமெரிக்க இளைஞர்கள் மத்தியில இப்போ அந்த டெமோகிராஃபிக் ஷிஃப்ட் நடந்து முடிஞ்சிடுச்சு. Majority minority shift.
அப்படின்னா?
அதாவது இப்போ இருக்கிற இளைஞர்கள்ல வெள்ளையர் அல்லாத சிறுபான்மை இனத்தவர் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. அதனால இந்த புதிய தலைமுறையோட சமூக பொருளாதார இனப்பின்னணிய கணக்குல எடுத்துக்கணும். அவங்களுக்கு ஏத்த மாதிரி டீச்சிங் மெத்தட்ஸையும் கவுன்சிலிங் உத்திகளையும் மாத்தி அமைக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க.
ஓஹோ.
இது வெறும் பாலிசி லெவல்ல இல்ல, ஸ்கூல், காலேஜ், ட்ரைனிங் சென்டர்னு எல்லா இடங்கள்லயும் இந்த மாற்றம் வரணும். பழைய முறைகளே இனிமே வேலைக்கு ஆகாது.
ஓஹோ, அப்போ எஜுகேஷன் அப்ரோச்லயே ஒரு பெரிய மாற்றம் தேவைங்கிறீங்க. சரி, வேற என்ன உத்திகள் சொல்றாங்க?
இன்னும் சில விஷயங்களையும் சொல்றாங்க. ஒன்னு வந்து ஸ்கில்ஸ் பேஸ்ட் ஹையரிங்.
திறன் அடிப்படையில வேலைக்கு எடுக்கிறது.
ஆமா, டிகிரி இருக்கான்னு மட்டும் பார்க்காம ஒருத்தர்கிட்ட உண்மையிலே என்ன திறமை இருக்குன்னு பார்த்து வேலைக்கு எடுக்கிறத இன்னும் நல்லா செய்யணும். அப்புறம் ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு, ஆனா அவங்க ஸ்கில்ஸ அப்டேட் பண்ண வேண்டியவங்களுக்கு மறுதிறன் பயிற்சி, அதாவது ரீஸ்கில்லிங்ல முதலீடு செய்யணும்.
அப்புறம் வேலைய இன்னும் திறமையா செய்ய டெக்னாலஜிய பயன்படுத்தணும். கடைசியா நமக்கு தேவைப்படுற திறன்கள் இருக்கிற வெளிநாட்டினருக்கு முன்னுரிமை கொடுத்து விசா திட்டங்களை விரிவுபடுத்தணும்.
சரி.
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன புரியுதுன்னா, இதுக்கு ஒரே ஒரு மேஜிக் தீர்வு விடையாது.
ஆமா, அது தெரியுது.
கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், அரசாங்கம்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைந்த முயற்சி எடுத்தா மட்டும்தான் இந்த பெரிய சவாலை சமாளிக்க முடியும்.
சரி, அப்போ சுருக்கமா பார்த்தா அமெரிக்கா ஒரு பெரிய, ரொம்ப பெரிய திறன் பற்றாக்குறையை நோக்கி போயிட்டு இருக்கு. குறிப்பா நல்ல படிப்பு தேவைப்படுற வேலைகள்ல இது ரொம்ப அதிகம்.
ஆமா.
இது ஹெல்த் கேர், எஜுகேஷன், மேனேஜ்மெண்ட், இன்ஜினியரிங்னு ரொம்ப முக்கியமான துறைகளை பாதிக்க போகுது. 2032க்குள்ள 5.25 மில்லியன் திறமையான ஆட்கள் கூடுதலா தேவைங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இது அமெரிக்காவோட எதிர்கால பொருளாதாரத்தையே ஒரு கேள்விக்குறியாக்குது.
ஆமா. இந்த ஆய்வு காட்டுற முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரச்சனையை சமாளிக்க பல வழிகள்ல முயற்சி செய்யணும். ஒரு மல்டி ப்ராங்ட் அப்ரோச் தேவை. கல்வியில பயிற்சியில முதலீடு செய்யணும், வேலை செய்யக்கூடியவங்கள வேலைக்கு கொண்டு வரணும், LFPR, immigration பாலிசிய மறுபரிசீலனை செய்யணும், மாறி வரும் மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி நம்ம அணுகுமுறைகளை மாத்தணும்னு பல விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். இது ஷார்ட் டேர்ம்ல முடியிற வேலை இல்ல. நீண்ட கால ஒருங்கிணைந்த முயற்சி இதுக்கு தேவைப்படும்.
நிச்சயமா. சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. மாறி வரும் இளைஞர்களோட பின்னணிக்கு ஏத்த மாதிரி கற்பித்தல் உத்திகள் தேவைன்னு அறிக்கை சொல்லுது. இது ஸ்கூல், காலேஜ்ல செய்ய வேண்டிய மாற்றம். சரி. ஆனா இதுக்கு வெளியில இந்த பரந்துபட்ட விதவிதமான திறமை கூட்டத்தை, டைவர்ஸ் டேலண்ட் பூல, குறிப்பா முறையான கல்வி வாய்ப்பு கம்மியா இருந்தவங்கள எப்படி நாம அணுகலாம்? இந்த திறன் இடைவெளியை குறைக்க ஃபார்மல் எஜுகேஷனுக்கு வெளியில முறைசாரா இன்ஃபார்மல் அல்லது சமூகம் சார்ந்த கம்யூனிட்டி பேஸ்டு என்ன மாதிரியான அணுகுமுறைகள் உதவலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
ஒருவேளை கம்பெனிகளோட நேரடி தொடர்புல இருக்கிற ஒர்க் ஷாப் மாதிரி ட்ரைனிங் சென்டர்ஸ், இல்ல உள்ளூர் சமூக அமைப்புகள் நடத்துற ஸ்கில் டெவலப்மெண்ட் கிளாஸ், இல்லனா ஆன்லைன்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்கில்ல மட்டும் கத்துக் கொடுக்கிற கோர்ஸ்கள், இது மாதிரி என்ன செய்யலாம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.